என்ன டாலிஸ் இங்க தனியா உட்கார்ந்துருக்க? அங்க போய் விளையாடணுமா? சரி வா, இவனையும் உங்க கூட விளையாட்டுக்கு சேர்த்துக்குங்க.
ஆஹா, அவனை எங்க கேம்ஸ்ல சேர்த்துக்க மாட்டோம். அவன் எங்க கேம்ஸ்க்கு வந்தானா அவங்க கேம்ஸ்ல ஸ்பாயில் பண்ணிடுவான்.
சரி நீ கவலைப்படாத, நம்ம வீட்டு உள்ள போய் விளையாடலாம். வா வாப்பா, உள்ள வா, இங்க உட்காந்துக்க, டிவி பாரு, அம்மா வரேன்.
ஏய், ரொம்ப டைம் ஆச்சு, வா சீக்கிரம் வீட்டுக்கு போலாம்.
ஏ டாலிஸ், நீ எதுக்கு இங்க டிவி பார்த்துட்டு இருக்க? உனக்கு தான் ரூம் இருக்குல்ல, அங்க போய் டிவி பாரு, போ. சீக்கிரம் போன்னு சொன்னேன்.
அவன் அமைதியா உட்காந்து டிவி தானே பாத்துட்டு இருக்கான், அவனை விரட்டுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
அவன ரூம்ல தானே போய் டிவி பார்க்க சொன்னோம்.
அவன் ரூம்ல இருக்கிற டிவி தண்ணி பட்டு ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால தான் அவன் இங்க உட்காந்து பாக்குறான்.
அதுக்கு நாங்க என்ன பண்றது? அவன் இந்த டிவியை ரிப்பேர் பண்றதுக்கா?
ஒன்னும் இந்த டிவியை ரிப்பேர் பண்ண மாட்டான்.
நாங்க டிவி பாக்குற நேரத்துல அவன் எங்களை டிஸ்டர்ப் பண்றான். முதல்ல அவனை இங்க இருந்து போக சொல்லுங்க.
நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. வா டாலிஸ், நம்ம உள்ள போலாம்.
பா, தொல்லை ஒழிஞ்சுது.
இப்ப வா, நம்ம ஜாலியா டிவி பார்க்கலாம்.
பசங்களா, உங்களுக்கு லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துட்டு வரேன். பசங்களா எல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டு சாப்பிடுங்க.
ஐயா, இவன் என்ன இவ்வளவு அசிங்கமா சாப்பிடுறான்?
சீ.
இவன் கூட நாங்க சாப்பிடல, நாங்க அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம்.
ஏன் என்னாச்சு?
இவன் இவ்வளவு கேவலமா சாப்பிடுறான், நாங்க எப்படி இவன் கூட சாப்பிடுறது?
சரி சரி, நீங்க உட்காந்து சாப்பிடுங்க. பாப்பா நம்ம வெளியே போய் சாப்பிடலாம். இங்க வாப்பா, நீ இங்க உட்காந்து சாப்பிடு. சாப்பிடு.
ஏய், யாரை கேட்டுறேன் என் போன் எடுத்த? என் போனை விடுறா. இதே மாதிரிதான் நீ ஷீபாவோட போனையும் எடுத்துட்டு போய் உடைச்சிட்ட. இப்ப என் போனை உடைக்க பாக்குறியா? இப்போ உன்னை என்ன பண்ற மாதிரி என் கூட வாடா, வாடா,
அட ஷாம் இந்த மாதிரி ஏன் பண்றான்? அவனுக்கு யார் புரிய வைப்பா? டாலிஷ் ரொம்ப பாவம்.
இங்கேயே கடடா.
என்னது, தாலிச ரூம்ல போட்டு பூட்டிட்டீங்களா? உங்களுக்கு வெக்கமா இல்ல? உங்களோட சின்ன பையன் தானே அவன், உங்க கூட விளையாட தானே வந்தான். நீங்க அவங்ககிட்ட பாசம் காட்டுவீங்களா, இது மாதிரி வெறுப்பை காட்டுறீங்க?
சாரிமா, இனிமே நாங்க இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம், தெரியாத பண்ணிட்டோமா.
டாலிஷோட மனச நோகடிச்சது ரொம்ப தப்புமா.
அம்மா, இனிமே நாங்க அந்த மாதிரி பண்ண மாட்டோமா.
உங்களோட தப்பை நீங்க உணர்ந்துட்டீங்களா? போய் அவங்ககிட்ட மன்னிப்பு கேளுங்க.
சரிம்மா. டாலிஷ், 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 நீ எங்களோட செல்ல தம்பி. டாலிஷ், நான் உன்கிட்ட பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடு தம்பி.
டாலிஷ், நாங்க இனிமே உன்னை திட்டவே மாட்டோம். நம்ம இனிமே ஒன்னா விளையாடலாம், ஒன்னா சாப்பிடலாம், ஒன்னா பார்க்குக்கு கூட போலாம்.
என்னோட போனை கூட உனக்கு தரேன்.
சரி வா டாலிஷ், நம்ம ஒன்னா போய் விளையாடலாம். ம் வா.
இந்த டாலிஷ் என்னோட போனு.
இந்த டாலிஷ் என்னோட பிஸ்கெட் எடுத்துக்கோ.
உங்க வீட்லயே இதே மாதிரி குறும்பு பண்ற தம்பியோ தங்கச்சியோ இருந்தாங்கன்னா அவங்களை நீங்க திட்டக்கூடாது, அவங்க கிட்ட பாசமா நடந்துக்கணும், எங்களை மாதிரியே சந்தோஷமா இருக்கணும். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.